வணக்கம். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு அப்பப்போ ஒரு தலைவலி வரும். அந்த தலைவலி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா விஜயலட்சுமி. தேர்தல் நேரத்தில் வருவாங்க. சீமான் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார், என்னை காதலிச்சார் அப்படின்ட்டு காவல்துறையில் புகார் கொடுப்பாங்க. அப்புறமா உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஒரு 5 நாள் 6 நாள் ஒரு வாரம் தாக்கு பிடிப்பாங்க. அப்புறமா கேஸை வாபஸ் வாங்கிட்டு போவாங்க. விஜயலட்சுமின்னாவே சீமானுக்கு ஒரு பெரிய தலைவலி தான். ஏன்னா தேர்தல் நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக விஜயலட்சுமி வராங்க. இது அன்றாடம் வருஷம் வருஷம் நடக்கிற ஒரு விஷயம். இப்போது புதுசாக ஒரு தலைவலி சீமானுக்கு ரெடியாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சினிமா இயக்குனர், அதுவும் வெங்காய திரைப்படத்தின் இயக்குனர். நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உண்மையாகவே அவர் இயக்குன படத்தின் பேர் வந்து வெங்காயம்தான். இந்த படத்துடைய இயக்குனர் தான் இப்போ சீமான் மேலே ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சி விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை முன்னிலைப்படுத்தி தான் வந்து கட்சி அன்றைக்கி செயல்படுது. நான் வந்து தலைவர் பிரபாகரனை சந்தித்தேன், அவர் கூட பேசினேன், அவர் கூட சாப்பிட்டேன், அவர் கூட இருந்தேன் அப்படின்னலாம் சீமான் நிறைய வந்து மேடையில் பேசியிருக்கார். இன்றைக்கி தமிழகத்தில் ஒரு மூன்றாம் பெரிய கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்குது. இதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபாகரன் பக்கமாக சீமான் இருக்கின்ற ஒரு புகைப்படம். இதை காட்டி தான் வந்து சீமான் அவர்கள் நான் வந்து அவர்கிட்ட இருந்தேன், அவர் பார்த்தேன், பேசினேன் அப்படின்னெல்லாம் சொல்கிறது மக்கள் நம்புகிறாங்க. இந்த புகைப்படத்தை காட்டி தான் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் நான் தலைவரோட இருந்தேன் அப்படின்றத ஒரு ஆதாரம் அப்படின்ட்டு மக்கள்கிட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு இந்த புகைப்படத்தை தான் பயன்படுத்தியிருக்காரு. இப்போது அந்த புகைப்படம் எடிட் செய்யப்பட்டது, அதை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்ட்டு வெங்காய படத்தின் இயக்குனர் திரு சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. நான் இதை வந்து வலைதளங்களில் தேடும்போது 4 புகைப்படங்கள் கிடைத்தது. பிரபாகரன் பக்கமாக சீமான் கை கட்டி நிற்கிற மாதிரி ஒரு புகைப்படம், இன்னொன்று பிரபாகரன் கை நீட்டி பேசுகிற மாதிரி சீமான் அவர்கள் அவரை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு புகைப்படம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரபாகரன் பக்கமாக சீமான் 2 கையும் நெஞ்சோடு அப்படியே சேர்த்து வச்சுக்கிற மாதிரி ஒரு புகைப்படம், இன்னொரு புகைப்படம் கொஞ்சம் இரண்டும் ஒத்து போகிற மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை கட்டி நிற்கிற மாதிரி 2 புகைப்படம் இருக்குது. மொத்தம் 4 புகைப்படம் இந்த வலைதளங்களில் கூகுளில் இருக்குது. இதில் 4ஐயும் சங்ககிரி ராஜ்குமார் எடிட் பண்ணாரா, ஒன்று தான் எடிட் பண்ணதாக சொல்லப்படுது. மீதி 3 புகைப்படம் எப்படி வந்தது? இல்லை சீமானே எடிட் பண்ணாரா, இல்லை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்களா, இல்லை வேறு யாராவது பண்ணாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது. இது எது உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. இப்போ தான் கடையே திறந்துருக்காங்க. முத்தனை கத்திரிக்காய் ஒரு நாளைக்கு கடத்தெருவுக்கு வந்து தான் ஆகணும். அந்த மாதிரி தான் அந்த பிரச்சனை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு, தொடங்கியிருக்கு. நிச்சயமாக இது படிப்படியாக சீமான் அவர்கள் பொய் சொல்கிறாரா, இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் போட்ட சதி திட்டமா அப்படின்றத போக போக தான் தெரியும். அது சீமான் பொய் சொன்னாலும் சரி, இல்லை சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் பொய் சொன்னாலும் சரி, எது எப்படி இருந்தாலும் மக்களுக்கு உண்மையை தெரியப்படுத்தணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை.
இது nadunilai tharasu. அந்த பெல் பட்டனை கொஞ்சம் ஒராசு.